ஃப்ரெண்ட்ஸ், எளிதாக ஹிந்தி வந்து பேச முடியும் அப்படின்றக்கான டெமோ தான் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹிந்தி பேச வேண்டிய சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா, அதாவது இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா அதாவது இந்தியாவில் வந்து இப்போ தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு மாநிலங்களில் போய் நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருப்பீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தேவை இருந்துச்சுன்னா எங்ககிட்ட நீங்கள் கட்டணம் அடிப்படையில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். தேவைப்படுபவர்கள் இதில் குறிப்பிட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு செய்யுங்க. இப்போ நம்ம வந்து டெமோ வந்து உங்களுக்கு காட்டலாம். கியா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஹுவா அப்படின்னா ஆச்சு. கியா ஹுவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன ஆச்சு. நம்ம தமிழ் என்ன சொல்கிறோம்னா என்ன ஆச்சு. ஓகே, என்ன ஆச்சு அப்படின்னா கியா ஹுவா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதே பாருங்கள், அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவனுக்குன்னா ஹிந்தியில் வந்து உஸ்கோ அப்படின்னு சொல்லணும். ஓகே, அப்போ அவனுக்கு அப்படின்றது உஸ்கோ அப்படின்னு சொல்லுவோம். அவனுக்கு. அப்போ அவனுக்கு என்னாச்சு, அப்போ எப்படி ஹிந்தியில் நீங்கள் சொல்லுவீங்க? உஸ்கோ கியா ஹுவா. ஓகே, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லியாச்சு. அதே பாருங்கள், அவனுக்கு ஏன் ஆச்சு. அப்போ ஏன்னா நம்ம ஹிந்தியில் வந்து என்ன சொல்கிறோம்னா கியோன் அப்படின்னா ஏன். இதை நீங்கள் கியூ அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், அதாவது ஏன். அப்போ அவனுக்கு ஏன் ஆச்சுன்னா உஸ்கோ கியூ ஹுவா. அதே பாருங்கள், எப்படி அப்படின்னா நம்ம வந்து ஹிந்தியில் வந்து கைசே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லணும்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனை இதை வந்து ஹிந்தியில் நம்ம பரேஷான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, பரேஷான்னா பிரச்சனை. ஓகே, ஸோ என்னுடைய கேள்வி வந்து இப்போ என்னென்னா, அவனுக்கு எப்படி பிரச்சனை ஆச்சு? ஓகே, இதை நீங்கள் எப்படி ஹிந்தியில் சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.